சர்க்குருவே சரணம். சாமி பல நேரங்களில் ஒரே நேரத்தில் 2-3 இடத்துல இது இருந்திருக்காங்க. ஒரே சேம் டயத்தில் பல இடங்களில் அவதரிச்சுக்காங்க. அப்படி ஒரு முறை மலேசியாவில் ஒரு பக்தருடைய குழந்தைக்கு வீட்டில் பூட்டிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க வேலைக்கு போய்ட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து தான் கதவை திறப்பாங்க. அந்த பாப்பா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கும், டிவி பார்த்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அப்படி. அப்போ அவங்க ஐயாவோட பக்தருங்கிறனால அந்த பிள்ளைக்கு வந்து சொல்லி சொல்லி வளர்த்ததுனால அந்த பிள்ளை சும்மா இருக்கும் போனால் சர்க்குருவே சர்க்குருவேன்னு அது விளையாடுத்தனமா போய் சொல்லி கூப்பிட்டு விளையாடும். இந்த குழந்தை கூப்பிட்றத வச்சு சாமியும் போயிட்டாங்க. போய் அந்த குழந்தைக்கு அவங்க அப்பா அம்மா பூட்டி வச்சுட்டு போனதுக்கப்புறமா வீட்டில் சாமி போயிடுவாங்க. போய் அந்த பிள்ளையோட விளையாடுவாங்களாம். அந்த பிள்ளைக்கு சாக்லேட் கேட்குறது, அந்த பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுப்பாங்களாம். அந்த பிள்ளை சாப்பிட்டு விளையாண்டுட்டே இருக்குமா சாமி கூட. நம்ம வேலையை விட்டு வந்துட்டாங்கன்னா சாயந்தரம் பார்த்தாங்கன்னா அந்த புதுவிதமான சாக்லேட் கவர்லாம் கிடக்கும். யார் வாங்கி கொடுத்ததெல்லாம்னு கேட்டால் தாத்தா வாங்கி கொடுத்தாங்க. தாத்தாவா, எந்த தாத்தா அப்படின்னு ஃபோட்டோ படத்தை காட்டுமா. அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, என்னடா அது ஆச்சரியமாக இருக்குதுன்னு. இந்த பிள்ளை சொல்கிற அதே நேரத்தில் இங்கே கணக்கம்பட்டில் நடமாடிட்டுருக்காரு. அவங்களுடைய அங்கேருந்து ஃபோன் பண்ணி சாமி எங்கே இருக்காங்க அப்படின்னு அவங்க கேட்க இங்கே இருக்காங்கன்னு சொல்ல அவங்களுக்கு ஒரு சந்தேகம், சந்தோஷம் ஒரு பக்கம் சந்தேகமும் இருந்துச்சு. இல்லை கணக்கம்பட்டிலையும் இருக்கிறாரு இங்கேயும் இருக்காருன்னு எப்படி சாத்தியம்? சரி நாளைக்கு நாங்கள் தாத்தா வந்தாங்கன்னா எங்களையும் சேர்த்து சாக்லேட்டை வாங்கி வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிள்ளை சரி அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாங்க. மறுநாளும் அதே மாதிரி தான் தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டோன்னா வந்துருச்சு. பகவான் வந்துட்டாங்க. அப்போ சாக்லேட்டு என்னென்ன வேணுமோ கொடுப்பாங்களாம். இப்போ எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொடுங்க தாத்தா அப்படின்னா அதுவும் தனியாக கொடுத்துருக்காங்க சுவாமி. இதை வாங்கி வச்சுட்டு அவங்க வேலையை விட்டு வீட்டுக்கு வந்த உடனே அந்த பிள்ளைங்க சாப்பிடு, இந்த அவங்களுக்கு சாக்லேட்னு கொடுத்துருக்குது. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு கணக்கம்பட்டிக்கு எப்போ அவன் பக்தர் தான் ஆல்ரெடி கணக்கம்பட்டிக்கு வந்திருக்காங்க. சாமிகிட்ட உட்காந்து கும்பிட்ருக்காங்க. இந்த பிள்ளை போய் தாத்தா அப்படின்னு போய் சாமியை கும்பிட்டுருக்குது. சாமியை வந்து சிரிச்சுக்கிட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஒரே நேரத்தில் பல இடங்களில் அவதரித்த சாமி இங்கே கணக்கம்பட்டிலையும் இருந்திருக்காங்க, அங்கே மலேசியாவிலையும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி சென்னையிலையும் பீச்சில் ஒரு இடத்துல வந்து சாமியை வந்து கணக்கம்பட்டியில் இருந்த அதே நேரத்தில் சென்னை பீச்சிலையும் இங்கே உள்ள சென்னையில் ஒருத்தர் குருவுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அவர் சென்னையில் பார்த்துருக்காரு. இப்படி சாமி வந்து உண்மையான பக்தர்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து நிற்கிறாங்க. அடியேனும் 2 முறை பார்த்துருக்கேன். அது அடுத்த வீடியோ.